யார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்? லேசான ஆளா? நஸல பிஹி ரூஹுல் அமீன் அலா கல்பிக். ரூஹுல் அமீன் அல்லாஹ் கொடுத்த முதலாவது கிராஜுவேஷன், பட்டமளிப்பு, நம்பிக்கையின் நட்சத்திரம். இரண்டாவது பட்டமளிப்பு, இரண்டாவது பட்டம் தி குவா, ரொம்ப சக்தி வாய்ந்தவர். எந்த அளவுக்கு சக்தி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்? எந்த அளவுக்கு சக்தி? லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தார்கள் வாழ்ந்த நாற்பது ஊர்களை அழிக்கிறதுக்கு அல்லாஹ் அனுப்பினார். ஒரு இறக்கையை தான் விரிச்சார். அல்லாஹ் அவருக்கு அறுநூறு இறக்கைகளை படைச்சிருக்கார். பிரசிடென்ட் ஆஃப் மலாய்க்காண்டா லேசா, மலக்குமார ஜனாதிபதிண்டா லேசா, ஸ்ரீலங்கா, இந்தியா, பாகிஸ்தான் சின்ன சின்ன நாடுகள் மாறியா, எண்ணிக்கையில் அடங்காத மலக்குமார்கள், பிரம்மாண்டமான படைப்புகள், எல்லாத்துக்கும் ஜனாதிபதி அவர்தான். அறுநூறு ரெக்கைகள், ஒரு ரெக்கையை விரிச்சா முழு கிழக்கும் மறையுமாம், அடுத்த ரெக்கையை விரிச்சா முழு மேற்கும் மறையும். யோசிச்சு பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டம். இறங்கினார், ஒரு ரெக்கையை தான் விரிச்சார். அப்படியே லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தார்கள் வாழ்ந்த அந்த நாட்டை, அந்த ஊரை ஜோர்தான்ல இருக்குது, போய் பாருங்க, டெட் சீ, மரணக்கடல், சாக்கடல், அப்படியே கலட்டினார். நாங்க மம்பட்டியால மண்ணை கொஞ்சம் கொத்தி எடுக்கிற மாதிரி ரெக்கையுடைய ஒரு ஓரத்தால அப்படியே கலட்டி எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிவாயத்துல வருது, அப்படியே கொண்டு போனாங்களாம், ஒசத்தினாங்களாம். எது வரைக்கும் என்று சொன்னா, எது வரைக்கும் என்று சொன்னா, அந்த நாட்டுல வாழ்ந்த கோழிகளும் கழுதைகளும் கத்தின சத்தத்தை முதலாம் வானத்திலிருந்த மலக்குமார்கள் கேட்டாங்க. ஒசத்தி ஒரு அடி அடிச்ச அடியில ஏற்பட்ட பள்ளம், அந்த பள்ளத்தாக்குல தான் இன்றைய டெட் சி ஹிஸ்டோரியன்ஸ் பதிவு செஞ்சிருக்கிறான். எவ்வளவு சக்தி இருக்கும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஸ்னத் அஹ்மதுல வருது, அவர் ரெக்கைய விரிச்சா யுன்தஸரு மின் ரீஷிஹி அத்துர்ரு வல் யாகூத். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரெக்கைய விரிச்சா அந்த ரெக்கையிலிருந்து முத்துக்கள் மாணிக்கங்கள் கொட்டுவோம். துனியாவுக்கு வந்த மாணிக்கம் எல்லாம் அப்படி வந்ததோ தெரியாது. கண்ணுக்கு விளங்கினா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால ஒரு படம் ஓடிக்கொண்டே இருப்பார். வாரல்ல, அவர் வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவார். எப்ப வார? இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா. லைலத்துல் கத்ர்ல மட்டும்தான் இறங்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்க போகல அடிக்கடி வந்தாங்க. அவங்கள பற்றி மாத்திரம் பல மணித்தியாலம் பேசலாம். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமால் கூட நிரந்தரமா வாழையில அவர் சுஜூதுல மௌத்தாகுவார்.